கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அரவணைத்து காக்கின்ற எங்கள் அன்பான ஆண்டவரே, மனம் மாறுவதற்கும் மனம் திருந்துவதற்கும் நிறைய வாய்ப்புகளை நீர் எங்களுக்கு தருகின்றீர். மனிதர்களாகிய நாங்கள் பலவீனர்கள், பாவத்தில் விடக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள், குற்றம் புரியக்கூடியவர்கள். ஆனால் அந்த குற்ற உணர்ச்சியிலேயோ அந்த தவற்றை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டோ அந்த பாவ பலவீனத்திலேயோ வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை இழந்து விடுகிறோம். இந்த வாழ்க்கையின் சுவாரஸ்யத்தை இழந்து தவிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை என்கிற பரிசை நாங்கள் அனுபவிக்க தவறிவிடுகிறோம். ஆனால் ஆண்டவரே, பல சூழ்நிலைகளில் உண்மையை, யதார்த்தத்தை எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி காட்டி நாங்கள் மனம் மாறுவதற்கு, மனம் திருந்துவதற்கு வாய்ப்பினை தருகிறீர். அந்த வாய்ப்புகளை சரியாக பெற்றுக்கொண்டு, அந்த வாய்ப்புகளை சரியாக உணர்ந்து கொண்டு எங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி நல்லவர்களாக வாழவும் நற்பலனை தரவும் உம் அருள் உதவியை வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.